கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஊட்டியை சார்ந்த விஸ்வநாதன் அன்பு சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ஜெப குறிப்பு, மனைவி தனலட்சுமி அவங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்குது, இருதயம் பலவீனப்பட்டிருக்கிறது, குணம் அடையணும். கர்த்தர் தான் குணத்தை கொடுக்கணும். என் மனைவருடைய நுரையீரல், இருதயம் வியாதிகள் மாறணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கண்ணீரோடு ஜெபிக்கலாமா? கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொன்ன ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும். அவர் செய்ய வல்லமையில தேவன். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக நன்றி, நன்றி, நன்றி. அன்பு விஸ்வநாதன் சகோதரருக்காக, அவங்க மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். இருதய பலவீனங்கள் மாறட்டும். நுரையீரலில் காணப்படுகிற பலவீனம், வியாதி மாறட்டும். சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீ சொன்னி எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழில் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இல்லை ஆண்டவரே, நீங்க செய்யுங்க. செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தை உங்களை தேடி தீர்க்கதரிசனமாக கடந்து வருகிறது. ஆனால் உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு எண்ணம், மென்மேலும் கர்த்தனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு, ஆனால் மேலும் மேலும் பிரச்சனை தானே, மேலும் மேலும் பாடுகள் தானே, மேலும் மேலும் உபத்திரவம் தானே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் மேலும் மேலும் பிரச்சனை இருந்திருக்கலாம், மேலும் மேலும் உபத்திரவம் இருந்திருக்கலாம். இன்னைக்கு அத்தனையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். அத்தனையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவத்தையும் கர்த்தர் மாற்றி ஒரு நன்மையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஏன் நீங்கள் கலங்குறீங்க?
மேலும் மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நான் உன் கூட இருந்து உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன். உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் அஞ்சு ஆறு வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. உன் கர்த்தராகிய தேவன் உன்னோடு இருந்து உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பாய். மற்றவர்கள் உன்னை ஆளுவதில்லை, மற்றவர்களை நீ ஆளுவாய். மற்றவர்களை நீ ஆளுவது இல்லை, மற்றவர்களை நீ ஆளுவாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் கஷ்டத்தின் நடுவில் இருக்கலாம், வேதனை நடுவில் இருக்கலாம், மற்றவங்க உங்களை அற்பமாக எண்ணலாம், மற்றவங்க உங்களை பேசலாம். இன்னைக்கு உலகத்தில் உலக நடப்பு என்ன தெரியுமா? பணம் இருக்கிறவன் ஞானம் இருக்கோ, அறிவு இருக்கோ, நல்ல மனுஷனோ நல்ல மனுஷன் இல்லையோ, அவன் அந்த உலகம் தூக்கி வச்சு ஆடுது. ஆனால் நல்ல குணங்கள், நல்ல ஸ்மாபங்கள், நல்ல மனிதர்கள் அவமானப்படுத்தப்படுகிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் பணம் தான் பெருசாக தெரியுது. ஆனால் அதை காட்டிலும் பெரிய பெரிய காரியம் இருக்குது. பணத்தை கொடுத்து கிருபை வாங்க முடியுமா? முடியாது. கிருபை பெற்ற நீங்கள் பாக்கியவான்கள். பணத்தை கொடுத்து கர்த்தருடைய அபிஷேகத்தை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற நீங்கள் பாக்கியவான்கள். பணத்தை கொடுத்து ரட்சிப்பை வாங்க முடியுமா? ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன், உங்களுக்கு ஒப்பானவர் யார்? பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. பணத்தை கொடுத்து கர்த்தருடைய வல்லமையை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. நிறைய காரியம் இருக்குது. வாங்க முடியாத காரியம் எல்லாம் உங்ககிட்ட இருக்க, நீங்கள் தான் பெஸ்ட்டு. இப்போ யார் உங்களை வேதனைப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி கர்த்தர் உங்கள் லைஃப்பை மேலும் மேலும் ஆசீர்வதிக்க போகிறார். மேலும் மேலும். வேதத்தில் தாவீதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்தில் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தால் தாவீது நாளுக்கு நாள் மேலும் மேலும் அவன் விருத்தி அடைந்தான். சாதாரண ஆடு மேய்த்துட்டு கொண்டிருந்த ஒரு இளைஞனை கர்த்தர் அவனோடு இருந்ததுனால கர்த்தர் அவனை விருத்தி அடைய பண்ணினான். மேலும் மேலும் அவன் உயர்ந்தான், ராஜாவாக சக்கரவர்த்தியாக மாறினான். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லும் பொழுது தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. புதிய ஏற்பாட்டில் இயேசுவை அறிமுகப்படுத்தும் பொழுது, இயேசுவை கேள்விப்படும் பொழுது தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் தாவீதை மென்மேலும் மென்மேலும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்க கூட கர்த்தர் இருப்பார். மென்மேலும் மென்மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், அவர் சைக்கிளில் போகிறாரு, லூனாவில் போகிறாரு, அதுக்கப்புறம் எம்ஐடிங்கிற ஒரு பைக்கில் போகிறாரு, அதுக்கப்புறம் சுசுகி சமுராய்ங்கிற பைக்கில் போகிறாரு, அப்படி அதுக்கப்புறம் ஹீரோ ஹோன், இப்படி சின்ன சின்ன காரியம் முன்னேற்றம். இன்னைக்கு கத்த உலகம் ஃபுல்லாக கத்துற அவரை ஆசீர்வாதமாக ஆசீர்வதிக்கிறத பார்க்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு காலத்தில் லூனாவில் போனார், சைக்கிளில் போனார், இன்னைக்கு மேலும் மேலும் ஆசீர்வாதம் ஐயா. பிரியமானவர்களே, ஏன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயம் உங்கள் லைஃப்பில் மென்மேலும் ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுப்பா. மேலும் மேலும் பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்கள தான் மேலும் மேலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாலுலேருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள் இருபத்தி எட்டு வரைக்கும். ஈசாக்கு மேலும் மேலும் பிரச்சனை, வாக்குவாதத்துக்கு மேலே வாக்குவாதம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அவன் தோன்ற எல்லா கிணறையும் தூத்து போட்டுறாங்க. ஆனால் நாள் ஒன்று வந்தது, ரகபோத்து தேசத்தில் கர்த்தர் என்னை பெருக பண்ணினார், பலுக பண்ணினார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார் என்று ரெகொபோத் என்று பெயர் வைக்கிறான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டில் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரகபத்தை கொடுக்கிறாரு. மேலும் மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சி யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அத்தனை பேரும் மென்மேலும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும் செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.